ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஹேங்கிங் Bracelet தான். ஸோ அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு கிராக்கல் பீட்ஸில் பர்பிள் கலரும் அண்ட் பேர்ல் பீட்ஸ் எடுத்து நம்ம இந்த எனாமல் சாம் யூஸ் பண்ணி நம்ம இந்த பிரேஸ்லெட்டை மேக் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி மேக் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்காக நான் வந்து ஹலோ கிட்டி எனாமல் சாம் எடுத்திருக்கேன். Purple colour crackle beads and pearl beads 6 mm அது எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணி தான் இந்த பிரேஸ்லெட்டை இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்காக நான் 1.0 எலாஸ்டிக் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தேவையானது இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து ஹெட்பின் தேவை. ஹெட்பின்னில் தான் நம்ம வந்து இன்னொரு ஹேங்கிங் கொடுக்க போகிறோம். ஸோ அதுவும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பீட்ஸ் போட்டு நம்ம செயின், கோல்டன் செயின் நம்ம எடுத்திருக்கோம். 1.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். அந்த 1.5 இன்ச்சு செயின் நீங்கள் சில்வர் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது மாதிரி கூட நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அவங்க கோல்டு கேட்டிருக்கிறதுனால நான் கோல்டில் கொடுக்குறேன். 1.5 இன்ச்சு கோல்டு செயின் கட் பண்ணி எடுத்திருக்கேன். And head pin same gold colour நான் எடுத்திருக்கேன். ஹெட் பின்னா இந்த ஆணி மாதிரி இருக்கும், இதுதான் ஹெட் பின். ஐ பின்னுங்கிறது வளைவாக நமக்கு இருக்கும், ஐ மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஹெட் பின். அதுக்கு தேவையான ஜம்ப் ரிங் எடுத்திருக்கேன். அது கோல்டு கலர் நம்ம எடுத்துக்கிறோம். கோல்டு கலரில் செயின் ஹெட் பின் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோல்டு கலரே சேமாக எல்லாமே எடுத்துக்கணும். சில்வர் கலர் செஞ்சிங்கன்னா சில்வர் கலரில் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதில் ஜம்ப் ரிங் மாட்டி இந்த செயினில் வந்து இந்த எனாமல் சாமை வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Bracelet மேக் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அதை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு டைம் சேவ் ஆகும். அது மாதிரி நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கோக்கும் போது ஈஸியாக கோத்துட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் பிரேஸ்லெட்டை. ஸோ நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து ஹேங்கிங் பிரேஸ்லெட்டாக இருந்தால் அந்த ஹேங்கிங்கை ஃபஸ்ட்டு நான் மேக் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு தான் நான் பிரேஸ்லெட் கோக்கவே நான் ஆரம்பிப்பேன். ஸோ அது மாதிரி நான் வந்து இன்னொரு சைடு ஜம்ப் ரிங் வந்து பிரேஸ்லெட்டில் மாட்டுறதுக்காக அதையும் நான் மாட்டி வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஹேங்கிங் முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு ஹேங்கிங் வந்து இந்த செயினில் ஒன்லி இந்த எனாமல் சாம் மாட்டி நம்ம ஜம்ப் ரிங் போட்டு வச்சுருக்கோம். இது ஒரு ஹேங்கிங். இன்னொரு ஹேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ஸோட ஹேங்கிங். பீட்ஸ் எப்படி நம்ம வந்து ஹெட் பின்னில் மாட்டி நம்ம அதை வளைப்போம் இல்லையா, ஸோ அந்த ஹேங்கிங் தான் அடுத்தது நம்ம பண்ணணும். ஸோ இந்த ஹேங்கிங்க்கும் அந்த ஹேங்கிங்கும் சேமாகவும் நீங்கள் தொங்க விடலாம், இல்லை ஒரு 3-4 பீட்ஸ் தள்ளியும் நீங்கள் வந்து அந்த மாதிரி தொங்க விடலாம். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹெட் பின் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம பீட்ஸ் கோக்குறோம். பீட்ஸ் வந்து நம்ம ஒரு பீடும் கோக்கலாம், இல்லை 2 பீடும் கோக்கலாம். இதுக்கு மேட்சாக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய bead purple colour 8 mm and 6 mm வந்து சாரி 4 mm வந்து பேர்ல் பீட் எடுத்திருக்கேன். ஸோ அதுவும் நம்ம வந்து கோத்துட்டு அந்த ஹெட் பின்னை வந்து நம்ம வளைச்சிக்கிறோம். ஸோ வளைச்சி அதை வந்து ஒரு வளையம் மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம். அதை நம்ம ஹேங்கிங்க்காக நம்ம அதில் தான் நம்ம இந்த செயின் ஹேங்கிங் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் அதை வந்து அந்த ஷேப்புக்கு கொண்டு வரோம். இந்த ரெண்டு பீடு வைக்கிறதுனால உங்களுக்கு சம்டைம்ஸு நான் சில்வர் டூல் வச்சுருக்கிறதுனால, ப்ளையர் வச்சுருக்கிறதுனால எனக்கு வந்து வழுக்கிட்டு வரும். ஏன்னா நான் இதுக்காகன்னு டூல் வாங்கலை, நான் வீட்டில் இருக்கிற டூல் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த இது வந்து கொஞ்சம் வழுக்கும், அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதை நான் பண்ணியிருப்பேன். இதுக்காக நம்ம இந்த ஸ்மால் பிஸ்னஸ்க்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம மேக் பண்ணுவோன்னா நான் இந்த டூலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இதில் கொஞ்சம் நேரம் ஆகும் நமக்கு செய்கிறதுக்கு. ஆனால் கரெக்டான ஷேப் கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் வழுக்கும், அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இரும்பில் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிகினராக இருக்கீங்கன்னா நீங்கள் அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஸோ இப்போ அந்த கோல்டன் செயின் வந்து நான் ஃபஸ்ட்டு எனாமல் சாமில் ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் கஸ்டமர் கொஞ்சம் மாற்றி பண்ண சொன்னாங்க, கொஞ்சம் சேஞ்சஸ் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து சாமில் வந்து ஹேங்கிங்ஸ் வேணாம், நீங்கள் பீட்ஸில் ஹேங்கிங் போடுங்க செயின் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் மறுபடியும் இதை மாற்றிருப்பேன். பார்த்திங்கன்னா சாமில் வந்து வெறும் நான் ஜம்ப்ரிங் மாட்டி வச்சுருக்கேன் பவுலில். அண்ட் இந்த பீட்ஸ் வந்து ஹெட் பின்னில் 2 பீட்ஸ் போட்டு அந்த ஹெட் பின்னை வளைச்சிட்டு நம்ம அந்த செயினை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த செயினோட எண்டில் நம்ம ஒரு ஜம்ப்ரிங்கையும் ஆட் பண்ணி ரெடியாக வச்சுக்க போகிறோம். இந்த 2 ஹேங்கிங்ஸ் வந்து அவங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு சாமில் வந்து செயின் தொங்க விட்டுருந்தேன், அது வேணான்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப லாங்காக இருக்குது, எனக்கு வந்து சாம் வந்து கிட்டக்கே இருக்கட்டும், நீங்கள் வந்து பீட்ஸில் வந்து செயின் போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி டபுள் பீட்ஸ் போட்டு ஜம்ப்ரிங், அப்புறம் செயின், மறுபடியும் இந்த எண்டுலேயும் ஜம்ப்ரிங் கொடுத்து ஒரு ஹேங்கிங் ரெடி ஆயிடுச்சு. இந்த செயின் வந்து 1.5 இன்ச்சு நான் கட் பண்ணியிருக்கேன். சில பேர் 2.5 இன்ச்சும் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஹேங்கிங்கை பொறுத்து, உங்களுக்கு லாங் ஹேங்கிங் வேணான்னா 1 இன்ச் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ 1.5ங்கிறது நார்மல். உங்களோட கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்கள்ட்ட எப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. நான் நிறைய டைம் வந்து இந்த ஹேங்கிங் ப்ரேஸ்லெட் செய்யும்போது அதிகமான டைம் வந்து 1.5 இன்ச்சு தான் எல்லாருமே கேட்குறாங்க. நான் 2 இன்ச் கட் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப லாங்காக இருக்குது, ஒரு 1/2 இன்ச் கட் பண்ணிவிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த 1.5 நான் வந்து நார்மலாக நான் எல்லா ஹேங்கிங் ப்ரேஸ்லெட்டுக்கும் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த பீட்ஸ் நம்ம கோக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு கிராக்கிள் அண்ட் ஒரு பேர்ல் பீட்ஸ் அந்த மாதிரி அல்டர்னேட்டிவாக நம்ம வந்து கோக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி அவங்க வந்து சைஸஸ் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சைஸஸ்க்கு தான் நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹேங்கிங்ஸை அப்படியே நம்ம வந்து எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜம்ப்ரிங்கை வச்சு சாமாக இருக்கட்டும், அந்த ஹேங்கிங்ஸாக இருக்கட்டும். இப்போ வந்து நான் சென்டரில் வந்து ஒரு 10 பீட்ஸ் கிட்ட நான் கோத்துக்கிட்டு இப்போ வந்து அந்த சாம் மட்டும் அதில் நான் கோத்துருக்கேன். இப்படி எனக்கு பண்ணுறது வந்து ரொம்பவே கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கிற மாதிரியும் இருக்கும், டைம் சேவும் ஆகும். நம்ம Bracelet make பண்ணிவிட்டு அதை இழுத்து விளக்கிட்டு நம்ம வந்து சாம் கோக்கும் போது அது கொஞ்சம் லூஸ் ஆகும். ஸோ இப்படி நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ மறுபடியும் நம்ம பீட்ஸ் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு பீட்ஸ் கோத்துட்டு தான் நம்ம இன்னொரு ஹேங்கிங்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, செயினில் பீட்ஸ் போட்டு அதை நம்ம வந்து இதில் மாட்டணும். ஸோ அவங்க வந்து ட்ரா பண்ணி நமக்கு வந்து பிக் அனுப்புனதை தான் நம்ம இப்போ மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ இந்த பீட்ஸ் வந்து கொஞ்சம் கோத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம அந்த ஹேங்கிங்ஸை போட போகிறோம். நிறைய பேர் கேட்குறீங்க இந்த ஹேங்கிங்கில் உள்ள செயின் வந்து கருத்துருமான்னு. கண்டிப்பாக கருக்க தான் செய்யுங்க. எதுவுமே வந்து எனாமல் வந்து இப்போ ஆன்டி டர்னிஷ் செயின் கூட கொஞ்சம் அவங்க யூஸ் பண்ணுறத பொறுத்து கருக்க தான் செய்யும், குவாலிட்டியை பொறுத்து. இப்போ இந்த மாதிரி செயின்லாம் வந்து கண்டிப்பாக உடனே நீங்கள் தண்ணியில் போட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறமே கருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ Bracelet ஹேங்கிங் வச்சது வந்து நீங்கள் வந்து வெளியில் போனால், அதாவது நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு அவுட்டிங் போகும்போது நீங்கள் போட்டுட்டு தண்ணியில் படாமல் நம்ம அழகாக சேவ் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது லைஃப் கொடுக்கும். ஒரு 10 to 15 time நீங்கள் இதை வந்து வெளியில் போட்டு போகலாம் கண்டிப்பாக. அந்த பீட்ஸ் வந்து உங்களுக்கு ஷேட் மாறாது, அந்த ஒரு க்ளோயிங்கோடு இருக்கும். அதே மாதிரி ஷைனிங் அந்த பீட்ஸில் உள்ள ஷைனிங் குறையாது உங்களுக்கு. அந்த பேர்ல் பீட்ஸ்லாம் தண்ணியில் போட்டிங்கன்னா அதோட தோல் வந்து உரிய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாங்க இது வந்து இதோட ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டி இருக்கும்னு வச்சிங்களேன். நீங்கள் எவ்வளோ பீட்ஸ் வந்து குவாலிட்டியாக போட்டாலுமே நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து அது லைஃப் கொடுக்கும். இந்த செயினாக இருக்கட்டும், இந்த ஜம்ப்ரிங்காக இருக்கட்டும், இந்த எனாமல் சாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக தண்ணி பட்டால் கருக்க தான் செய்யும். அதனால் வந்து நம்ம அதை போடவே முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ நம்ம வந்து இப்போ ரோட் சைடு சேல் பண்ணுற தோடாக இருக்கட்டும், செயினாக இருக்கட்டும், கண்டிப்பாக என்ன ஆகும், அது நம்ம பாடி ஹீட்டை பொறுத்து, தண்ணி படுறதை பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக கருக்க தான் செய்யும். அது மாதிரி தான் இந்த செயினுமே. அப்படி வேணாம் எங்களுக்கு கருக்க வேணான்னா ஒன்லி பீட்ஸில் மட்டும் நீங்கள் செஞ்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீட்ஸில் மட்டும் நம்ம செஞ்சு போட்டுக்கலாம், எனாமல் சாம் இல்லாமல். ஸோ இப்போ வந்து நம்மளோட பிரேஸ்லெட் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் வந்து இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அந்த செயின் ஹேங்கிங்ஸை கனெக்ட் பண்ணலான்னு வெயிட் பண்ணுறேன். ஏன்னா அது எந்த இடத்துல வரணுங்கிறத அதுக்கப்புறமா நம்ம மாட்டிக்கலான்னு வச்சுருக்கேன். அதனால நான் வந்து நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணேன். நாட் போட்டது நிறையா வாட்டி சொல்லிட்டேன். நான் டபுள் சைடு வந்து நாட் போடணும், இல்லைன்னா இந்த மாதிரி லூஸ் ஆகிடும், உங்களுக்கு கழண்டு விழுந்துடும். இப்போ சிங்கிள் not போட்டோம்னா இந்த மாதிரி தான். இப்படி ரெண்டு இழு இழுத்திங்கன்னா, ஒரு ஷேக் பண்ணிங்கனாலே கழண்டு விழுந்துடும். ஸோ அதனால் வந்து நல்லா டைட்டாகவே நீங்கள் போட்டுருங்க. நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா இது ஒன்றுமே பண்ண முடியாது, மறுபடியும் சேஞ்ச் பண்ண முடியாது, ஆல்ட்ரு பண்ண முடியாது, டிசைன் மாற்ற முடியாது. அதனால் கஸ்டமர்கிட்ட நாட் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த டிசைன் ஓகேவாங்கிறத கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நான் இதை வந்து நான் கையில் போட்டு பார்த்து ஏன் சைஸ் பண்ண சொன்னாங்கங்கிறதுக்காக நான் வந்து அதுக்கு போட்டு பார்த்துருக்கேன். ஸோ அதனால் எனக்கு சைஸ் கரெக்டாக இருக்குதுங்கிறதுனால நான் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுறேன். இந்த பிரேஸ்லெட் வந்து பிஸ்னஸாக மட்டும் எடுத்து பண்ணாமல் ஒரு வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம செய்யும் போது ப்ராக்டிஸ் ஆகும். அதோடு இல்லாமல் அதோடய ரிசல்ட் வந்து அவங்க போடும் போதே நமக்கு தெரியும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவங்க சைஸ் எப்படி இருக்குது, அவங்களுக்கு வந்து இந்த கலர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்கள்ட்ட நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் ஆகும். நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 50 ருப்பீஸ்க்கோ ஒரு 30 ருப்பீஸ்க்கோ ஒன் லைன் பீட்ஸும் எலாஸ்டிக்கும் நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கனாலே அதை நீங்கள் மேக் பண்ணி ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செஞ்சது என்னோடய கிட்ஸுக்கு தான் நான் செஞ்சேன். அவங்களுக்கு வந்து செஞ்சு இப்படி ஒரு இனோவேஷனாக பண்ணலாமா, இந்த டைப்பில் பண்ணலாமா, இந்த கலர் பீட்ஸ் மிக்ஸ் பண்ணி பண்ணலாமா அப்படிங்கிறத தான் நான் யோசித்தேன். ஸோ அது மாதிரி எங்களோட ரிலேஷன் பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்தேன். ஸோ அவங்க சொல்கிற ரிசல்ட்டு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது அதெல்லாம் தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு நியூ ஐடியாஸும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸ் ஓல்டு பிஸ்னஸாக ஆகலை. இது என்றைக்குமே வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்தோம்னா அது வந்து கொஞ்ச நாள் தான் ட்ரெண்டிங் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது வந்து எப்போவுமே இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்கூல் பசங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த பிரேஸ்லெட் வந்து ரொம்பவே பிடிச்சமான விஷயமா இருக்குது நான் பார்த்த வரைக்கும். உங்கள் ஏரியாவை பொறுத்தோ உங்களோட சர்க்கிளை பொறுத்தோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், ஃபேமிலி சர்க்கிளாக இருக்கட்டும், அவங்கள பொறுத்தோ கிட்ஸ் சர்க்கிள் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. உங்கள் கிட்ஸ் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர்ஸ் நிறையா எடுக்கலாம். ஸோ நான் அப்படி தான் எடுத்தேன், நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னோடய பையனோட ஸ்கூலில் தான் நான் நிறைய வந்து ப்ரேஸ்லெட் சேல் பண்ணேன். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலுமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியான க்ரோத் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பண்ண பண்ண தான் அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். என்னாலேயே கடந்த கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போட முடியல. ஸோ லீவ் டேஸ் போணுச்சு. ஸோ எனக்கும் கேப் விழுந்துருச்சு சம் பர்சனல் ஒர்க்னால். அதே மாதிரி இனிமேல் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து அப்டேட் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரேஸ்லெட் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்க. உங்களுக்கு என்ன பீட்ஸ் வேணாலும் எப்படி வேணாலும் நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சு தர தயார். இப்போ பாருங்கள், இந்த ப்ரேஸ்லெட்டோட ஃபினிஷிங் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ப்ரேஸ்லெட் பிடிச்சிருக்காங்கிறதையும் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரேஸ்லெட் பிஸ்னஸ் சம்மந்தமான என்ன டவுட்ஸாக இருந்தாலும் எனக்கு மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான பதிலை என்னோடய வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஆனால் எந்த வீடியோவிலன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக ஏதோ ஒரு வீடியோவில் உங்களுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். நான் அப்படி தான் ஒவ்வொரு கொஷினுக்கான ஆன்சரும் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நம்மளோட ப்ரேஸ்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்களேன், ஒரு சூப்பரான ப்ரேஸ்லெட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. Okay, thank you.